இதன்போது கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் கேட்டறிந்து கொண்டார். கூட்டத்தின் பின்னர் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் தொடர்பாக அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் கருத்து வெளியிட்டார்.
இந்திய இழுவு படகு சம்பந்தமான பிரச்சனை உண்மையிலே ஒரு பூதகரமான பிரச்சனையாக இருக்கின்றது. நேற்று கூட எனக்கு பேசாலை, வலைப்பாட் போன்ற பிரதேசங்கள் இருந்து மீனவர்கள் இரவு என்னோடு காலை இருநூறுக்கு அதிகமான யந்திரங்கள் வந்து எங்களுடைய கடலையே நாசமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் கரையில் இருக்கின்ற கரை அதிர்கின்றது அவர்களுடைய செயற்பாடு என்று அப்படப்படைக்கு உடனடியாக அறிவித்து அதற்கான நடவடிக்கை எடுக்கும்படி நாங்கள் கேட்டுக்கொண்டோம். இவ்வாறான ஒரு பாரதூரமான பிரச்சனை இருக்கின்றது. அப்போ உண்மையிலே இது கட்டுப்படுத்தப்பட வேண்டும், தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் இல்லை எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் வேறு எதுவுமல்ல, இலங்கை கடல் பரப்பு என்பது எங்களுக்கு சொந்தமான கடல் பரப்பு, அது இந்தியாவுக்கு சொந்தமானதல்ல. ஏன்னா இந்தியா எங்களோடு ஒரு தாய் மக்களாக இருக்கலாம், ஒரு தொப்புள் கொடி உறவாக இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு எந்த விதத்திலும் உரிமை கிடையாது. எங்களுடைய வளங்களை சூறையாடுவதற்கு இடமளிக்க வென்றால் முடியாது. அவர்கள் எங்களுடைய வளங்களை மாத்திரமல்ல சூறையாடுவது, நாளைக்கு எங்களுடைய பிள்ளைகளுக்கு சொந்தமாக இருக்க வேண்டிய வளங்கள் எல்லாவற்றையும் நாசமாக்குகின்ற வேலைகளை செய்கின்றார்கள். இந்திய படகுகள், இந்தியாவினுடைய ஆக்கிரமிப்பு, இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுடைய ஆக்கிரமிப்பு வந்து உண்மையிலேயே எங்களுடைய மக்களுடைய விதிகளோடு விளையாடுகின்றார்கள், மக்களோடு உயிரோடு விளையாடுகின்றார்கள். அதனால் நாங்கள் மிக மிக தயவாக கேட்டுக்கொள்கின்றோம் இந்திய மீனவர்களுக்கும், அதே போன்று இந்திய மீன மீன்பிடித்துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கும் நாங்கள் மிக மிக தயவாக முதலில் சொல்லுகின்றோம், இந்த விளையாட்டை நிறுத்துங்கள் என்று மிக அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் விளையாடுவது வேறு யாரும் இல்லை, இங்குள்ள மக்களுடைய வாழ்க்கையோடு.